ஆஹா ஆஹா
புருஷன் மாதிரி வரடான நீரோட்டம் பாக்குற மாதிரி வந்துக்கிட்டு இருக்க.
ஆத்தாடி
ஏய்,
புது மாப்பிள்ளைக்கு
நான் உங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நீங்க பக்கத்து வீட்டு பார்வதியை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உண்மையா? போன என்ன குஞ்ச அறுத்து போடுவேன். எங்க இங்கதான் வைப்ப, வேற இடத்துல வைக்க மாட்டியா? எங்க கை என்னடா இது? நான் ஆம்பளைடா பொம்பளை இல்லடா. நான் ஊம்புற நீ இங்க இங்க பார்த்து ஊம்புற இங்க இங்க ஏற்கனவே நான் வச்ச பேரு தான் பூரி செட்டுன்னு உனக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இனிமேல் உன் பேரு குஞ்சு போகணும்.
ரோட்ல எல்லாம்
ரோட்டில எல்லாம் ரொம்ப இருக்கு, ஏத்தி விடுங்க, நல்லா குத்தி விடுங்க.
இருக்கு இருக்கு.
வேற எனக்கு வேணும், நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, ஒரு காலா போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
பாரா முத்த முத்து ரத்து மத முருகா ராஜா போல ஏறி வராங்க. ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது. முடி நான் தான் கொண்டு வருவேன்.
வச்சு
எல்லாம் சைடு போட்டு விட்ட புற புற புற. சரி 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 சரி. சம்பகு முடி நான் தான் கொண்டு வருவேன். காரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கையாடையும் புரிமலையும் வருவேனே. ஏன் கையாரட்டு மேல அவரை புடிச்சு ஒதுங்க சொல்லு.
மேல ரொட்டு மேல மேல குட்டமில்ல.
இருக்கும் அத்திவல்ல எல்லாம் முன்னாக்கு வாங்கி தாரே, பத்தாதுல கிசம்பு தாரே. ஓரமோ ஓரமோ மணி வண்டி வருது. ருக்குமணிய முன்னாடி உட்கார வச்சு அக்கால முன்னாடி உட்கார வச்சு.
லூசு முண்டை எல்லாம் கீழே விழுகிறது.
ஏய் பொண்ணுமணி, ஏய் இப்படிதான்டா நல்லா அடிக்க நல்லா இருக்க.
ஆனா ஆத்தா வர
ஆஹ் ஆமாடா.
அண்ணே அண்ணே, இந்த அத்தைக்கு உரல் சூப்பர்ண்ணே.
டேய் சும்மாரு.
அத்தைக்கு உரல் மட்டும் நல்லா இருக்கு. மேல மேல.
டேய் உரலு முரளு எல்லாம் நல்லா இருக்குடா. அம்பிட்டு துணியை சுத்திட்டு வந்திருக்கிறேன்.
ஆஹா, நாங்க ஒரிஜினல் அடிச்சுக்கிட்டு இருக்கோமே.
நீங்க எதை நம்பி ஏமாந்துடாதீங்க.
அப்புறம் மாப்பிள்ள,
மாப்பிள்ளையா?
நீ தானே கல்யாண மாப்பிள்ள?
ஆமா.
ஏ நீ போய்
யார? ஆளு கிடைக்கல.
நீளமா வச்சுட்டு வா, போயிட்டு வரேன் மா. அப்புறம் மண்டையை குழந்தை அவச்ச முட்டையை கடிக்கிட்டாய் நம்பிராஜா, நீ வந்த உன் மண்டை உள்ள இருக்கு. என்னடா கரப்புறன்னு பாட்டு பாடுறான்னா கிருப்பு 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 கிருன்னா கிடையாது. தொண்டை கட்டிச்சு மாமா. இல்ல தொண்டை நல்லா இருந்தா மட்டும் அப்படியே பாடி அப்படியே பொழந்து கட்டிடுவாரு மாப்பிள்ளை. அவருக்கு வாத்தியார் யாருங்கிற கருங்குள சந்திர மாமா தான் அவனுக்கு வாத்தியார். அந்த தெரியுமியா, நீ தான் வாத்தியார். நீ சும்மா கிடக்க முடியாம அவனை கிளப்பி விட்டு அவன் கான்ட்ராக்ட் அவன் அதெல்லாம் கம்ப்யூட்டர் வேலைக்கு போயிட்டு இருந்தவன்.
சரி,
ஆமா, யாவது ஓனரு. ஐயோ ஐயோ, சரி சரி, ஆமாம் வாத்தியார் அப்படித்தான் போட்டு போங்க. எதாக இருந்தாலும் கணேஷ் துணையோட தான். ஆமாம், முழு முதல் கடவுள் யாரை சொல்கிறோம்?
யாரு? கணேஷ்.
அதுதான் நம்மளும் அப்படித்தான். முழு முதல் கடவுள் ஐதான் முழு முதல் கடவுள் யாரை சொல்கிறோம்? கணேசன் தான் சொல்கிறோம். நம்மால் காலையில் எந்திரிச்சவங்கள சாமியை கும்பிட்றானோ இல்லையோ, அதே கணேசன். நம்ம என்னால் என்ன பண்ணுறோம்? வயக்காட்டில் இருக்கும்போது உருண்டை உருட்டி பிள்ளையாரை பிடிச்சி வைக்கிறோம், கணேசனை பிடிச்சி வைக்கிறோம்னா அதே மாதிரி தான் அப்படி கொட்டி நாலு திறக்கு திறக்கு உருண்டை உருட்டி அப்படி லைட்டாக உருண்டை உருட்டி உங்களை சொருகிட்டு கக்கூசி போனான்னா கணேசுக்கு உள்ளே போனார்னா வெளியில் வருதா இல்லையா?
ஆமா, பிள்ளையாரு. ஆமா,
இல்லை மாப்பிள்ள, முழு முதல் கடவுள்னு யாரை சொல்கிறோம்?
கணேசன் தான்.
அந்த கணேசும் ஒன்று தான், இந்த கணேசும் ஒன்று தான்.
மறக்காம வச்சிருக்கோம்ல
எந்த வேலைக்கு போனாலும் சரி, அப்படி கொட்டி நாலு உருக்கு உருட்டி உள்ள தள்ளிக்கிட்டு அப்படி தள்ளி அப்படி அப்படி போய் நின்னால கணேச பெருமானே காட்சி கொடுக்குற மாதிரி கும்முன்னு நிற்கிறான் அம்மாள்.
ஒரு தள்ளு. ஆமா,
ஆமாம், ரெண்டுமே கணேஷ் தான்.
நீங்க என்ன இவ்வளவு கிளாமரா இருக்கீங்களே?
அப்படிலாம் கண்ணு வைக்காத. உன் வயசுன்னு என் வயசுன்னு.
இல்லைங்க, உண்மையிலே இல்லைங்க, கொஞ்சம்.
ஏய் கொஞ்சம் கஞ்சானுக்கிட்டு, ஏய் நீ தொழில் தூள் கிளப்பிக்கிட்டு கிடக்குறியாம்ல.
ஏ இல்லைங்க, இல்லைங்க,
ஏண்டா அந்த பிள்ளைய எப்போ பார்த்தாலும் வீடியோ கால் பார்த்துக்கிட்டே இருக்கடா. அவச்ச முட்டையை கடிக்கி ஒரு பிள்ளைய அடிக்கல தெரியாது நீ யாரை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு.
ஒரு பிள்ளைக்கு அடிக்கலைங்க. நீங்க யாருக்கு? தெரியும் தெரியும் தெரியும்.
என் தங்கச்சியை பார்க்குறியாம்ல, நான் பொம்பளை வேஷம் போட்டால் இப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்குமாம்ல அது.
ஆமா ஆமா ஆமா.
அப்படின்னா ஆமாம் ஓமா எனக்கு தேவையில்லாமல் பேசுகிற வேலையை வச்சுக்காத.
இருந்தாலும்
இருந்தாலும் இன்னொரு நாள் இல்லைங்களே, என் மனசுல நீ இல்லை.
ஏன்?
என் மனசுல மலம்பட்டியிலேருந்து ஒருத்தர் இருக்கார்.
யாரு யாரது? யாரது?
அவர் தான் என் காதலன்.
யாருங்க?
அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என்னங்க இவ்வளவு தூரம் நாங்க வாசம் எங்களை பிடிக்கலையா?
இப்ப நான் கூப்பிடுவேன், எங்க வீட்டுக்காரர் வருவார் பாருங்க.
சரி, எங்க?
வீட்டுக்காரே வீட்டுக்காரே,
ஆஹா ஆஹா ஆஹா, உடஞ்சு போயிடும்.
புருஷன் மாதிரி வரடான நீரோட்டம் பாக்குற மாதிரி வந்துக்கிட்டு இருக்க.
ஆத்தாடி, என்னையா
ஏய் நல்ல மாப்பிள்ளை மாதிரி வாடா போடா.
முதல்ல வாங்க.
ஏய் ஏய்
புது மாப்பிள்ளைக்கு பாப்பரே.
மாப்பிள்ளை மாதிரி நல்லா நடந்து வாடா.
எந்த மாப்பிள்ளை மாதிரி சேஞ்ச்.
டேய் என்னடா பெருமாள் கோயில்ல தவுளு வாசிக்கிறவர் மாதிரியே இருக்கிற?
ஏங்க இவரை தான் மனசுல வச்சுக்கிறீங்களா?
இவரை தான் நான் வச்சிருக்கிறேன்.
எத்தனாவது ஆளு?
நீ எனக்கு எத்தனாவது ஆள்? நாற்பத்தி ஒன்பதா?
ஐம்பது
ஐம்பது.
ஐம்பதா? ஒண்ணு கம்மி.
ஐம்பது. இவர் தான் என்னை ஐம்பதாவதா கல்யாணம் பண்ணிக்க போறவர்.
ஆஹா.
எங்க நம்ம கல்யாணத்தை பத்தி உங்க வீட்டுல பேசினீங்களா?
பேசியாச்சு, சம்மதம் சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னாங்க? சம்மதம் சொல்லிட்டாங்கல்ல. எங்க வீட்டுல பேசினேன், மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் பெருசா இருக்குன்னாங்க.
ஏ என்னதுங்க?
தொப்ப நீங்க நீங்க இதை குறைச்சா தான் அது வெளியில தெரியுமா?
எது வேறு தெரியும்?
நீங்க நீங்க நல்லா குஞ்சு பாருங்க.
பெருச்ச எனக்கு
டேய் குனிஞ்சு குனிஞ்சு பார்க்க சொல்லியா?
அப்படி சொல்லுங்க.
நான் குஞ்சு பா எங்கடா தெரியும்? இதுதான் மறைச்சுக்கிட்டேன். இப்படி எப்படி அது தெரியும்?
ஏங்க உங்களுக்கு ஏத்த மாப்பிள்ளை கொஞ்சம் முன்னாடி திரும்பி காட்டுங்க.
எங்க நான் உங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நீங்க பக்கத்து வீட்டு பார்வதியை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உண்மையா?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம்
ஏ பொய் சொல்லாத. நான்
அதெல்லாம் இல்ல.
இல்லை,
நான் இல்லாத பண்ணி பார்வதியை தான் வச்சிருக்கிறியா?
இல்லை, உன்னை தான் வச்சுக்கிறேன்.
சத்தியம் பண்ணு.
சத்தியமா, சத்தியமாக, நிச்சயமாக,
சத்தியமாக நிச்சயமாக என் மண்டை மீது ஆணையாக.
ஆதரவாக.
ஏய் மண்டைன்னு சொன்னா என்ன சொன்ன? நல்லா சொல்லு. மண்டைன்னு சொல்லு.
மண்டை மண்டை ஆகாத
மண்டையின் மீது ஆணையாக உன்னை தவிர வேறு யாரையும் நான் விரும்ப மாட்டேன்.
உன்னை தவிர யாரும் விரும்ப மாட்டேன்.
இது உன் தொண்டை மேல சத்தியம்.
உன் தொண்டை மேலே சத்தியம்,
என்ன எது மேல சத்தியம்?
தொண்டை மேலே சத்தியம்.
நல்ல வேலை தொண்டை மேல என்ன? இங்க பாரு, நம்ம கல்யாணத்தை பத்தி இப்ப எங்க அம்மா வருவாங்க, அவங்கள்ட்ட நான் சொல்லுவேன் சரியா? நீ வந்து என்னைய தான் கல்யாணம். அந்த பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் அவன் பின்னாடி போனேன் என்ன அவன் குஞ்ச அறுத்து போடுவேன். இங்க பாரு, என் கம்பெனி ஓனருக்கு அறுத்த மாதிரியே உனக்கு பிசிறு வெட்டி போடுவேன், தெரியுதா?
போக மாட்டேன், உன்னை விட்டு போவானே.
நான் தோத்து போயிருவேன் போல இருக்கடா. என்னடா அது? என்ன அனுதிரியில சைஸா அது வாட்டுக்கு அங்கிட்டு ஒரு பக்கம் கிடக்குது, அது கடந்துட்டு போகுது, அதை பத்தி பிரச்சனை இல்லை. எங்க
ஏம்மா
ஏமாவா? ஓ அத்தா அத்தா அத்தா
எங்க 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 என்னடா இருடா, இது இடிக்குது, அதை தள்ளி வைடாக்கிட்டு இது வேற போட்டுக்கிட்டு நானே இங்க பழைய துணியை சுத்திட்டு வந்திருக்கேன், அது வேற ஓட்டிக்கிட்டு கிடக்கு.
மாலா
எங்க இங்கதான் வைப்பேன், வேற இடத்துல வைக்க மாட்டியா?
ஏம்மா
இங்கெல்லாம் இடம் இருக்குல்ல. எங்க எங்க கைய இங்க கைய வச்சா இங்க வைக்கிற. எங்க அம்மா வருவாங்க. என்னடா அது?
சரி, தள்ளி நின்று கொஞ்சம் வேகத்துல கொஞ்சம் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கு. நான் ஆம்பளைடா பொம்பளை இல்லடா. எங்க எங்க அம்மா வருவாங்கல்ல, வள்ளியம்மா. வள்ளியம்மா வர்றப்ப நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் என்ன ஊம்புற இங்கே பார்த்து ஊம்புற இங்கே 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 பார்த்து பேசு. நீ ஒத்துக்கவே மாட்டியா?
ஒத்துக்கிறேன்.
இப்போ மட்டும் ஒத்துக்கிறேங்கிற, அன்னைக்கு மட்டும் ஒத்துக்க மாட்டேன்ட்டு சிரிச்சுக்க அந்த லட்சணம் போகுதுல. சரி, நம்ம கா டேய் ஆயா, உன் பேரனுக்கு நான் தான் பொண்டாட்டி, பார்த்துக்க. உங்க பேரு
சந்துரு.
இனி உங்க பேரு சந்துரு கிடையாது. நான் சொல்றேன், உங்க பேர் இனிமேல் குஞ்சு மோகன். ஏற்கனவே நான் வச்ச பேரு தான் பூரி செட்டுன்னு உனக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இனிமேல் உன் பேரு குஞ்சு மோகன். குஞ்சு மோகன் சொல்லுங்க. நல்லா சத்தமா பேசுறேன். அங்க மட்டும் அதுக்கு மட்டும் வரும்போது நல்லா போல் நல்லா பேசுறேன்.
இங்க பாரு, இவர் பேர் என்ன?
குஞ்சு மோகன்.
இவர் மோகன். குஞ்சு எங்க இருக்கு?
இங்க அடியில கிடக்கு. அது என்னடா ஜென்ரேட்டர் சாவி மாதிரி வளைஞ்சுக்கிட்டு கிடக்கு. ஆமா, இவர் தான் எங்க வீட்டுக்காருங்க. இவரை நான் எப்படி தெரியுமா கல்யாணம் பண்ணிக்க போறேன்? கல்யாணம் பண்ண போற ரகசியத்தை சொல்றேன் கேளுங்க. இவரை எப்படி கல்யாணம் பண்ண போறேன்னு. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே. ரோஜா மலர்ந்தாதோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ. பயமா இருக்கு வேணாம். காலம் கொண்டாடு கண்கள் காணாத வண்டுகளோ. ரோஜா மலர்ந்தாதோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ. காலம் கொண்டாடு கண்கள் காணாத வண்டுகளோ. இனி பேசாமல் காண்போம் பேரின்ப பேசாமல் காண்போம் பேரின்பமே.
ஆடாத மனமும்.
நான் யாரடா காதல் பண்றேன்? என்னம்மா சார் இப்படி பார்த்துட்டு நிக்கிறேன்? என்னைய கல்யாணம் பண்ணிக்க உனக்கு ஆசை இருக்கு. எனக்கு பக்கத்து வீட்டு பார்வதியை நீ பார்க்கும் போதே தெரியும்டா. ஏன்டா அவு ஏன்டா அவிச்ச முட்டையை கடிக்கு, ஏன்டா நாய் இருக்கும்போது ஏய் நீ பாரு, எனக்கு அவனால உன்னைய பார்த்துட்டு தான் என்னை பக்கத்துல திரும்ப மாட்டேங்கிற. இது யாரா சீன் இப்படி வச்சது? ஐயோ, அது சாக்கெட்டு போடாத பொம்பளைய போட்டோ எடுத்து வச்சிருக்கிறாங்க. அங்க ஆடாத மனமும் ஆடுதே, எனக்கு ஆடுதோ இல்லையோ உனக்கு கடக்கு கடக்குன்னு ஆடுது. சரி இங்க பாரு, நீ போய் ஓரமா ஒளிஞ்சுக்க, அம்மா வர போறாங்க, அம்மா வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் மத்த விஷயம். எப்பா போறதான் போறத பூரி சட்டை இழுத்துட்டு போ. அப்புறம் நான் கூப்பிடுறப்ப வந்துருங்க. இல்லைன்னா கல்யாணம் மூத்திரம் வருது, போயிட்டு வர்றாங்க. பாடிங்க.